பெற முடியும்னு. அப்போ அந்த விஷயத்த சொன்னா பெற முடியுன்ற நம்பிக்கை இருக்கிறதால அந்த மந்திரம் பலிக்குது. அப்போ பலருக்கு ஏன் பலிக்கலைன்னா, வெறும் ஒரு வார்த்தைகள் என் வாழ்க்கைய மாத்திடுமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டு மந்திரம் சொல்றோம். அதே போல ஒரு சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டு saibaba-வை வணங்குறோம். அதே போல ஒரு சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டு பிரார்த்தனைகளை நம்மளோட பெயரும் குறிப்பிடுறோம். அப்போ எல்லாமே புஸ்வானமா போயிடுச்சு, எதுவுமே வெடிக்கல. இது வெடிக்கிற பட்டாசுன்னு போனா அது ஜஸ்ட் ஒரு புகையை மட்டும் விட்டுட்டு போயிடுச்சு. இப்படிதான் வாழ்க்கையில நிறைய இடத்துல நம்ம பல்புகளா வாங்கிட்டு இருக்கோம். அப்ப எல்லா விஷயத்தையும் மனசு எப்படி அதை ஏத்துக்கணுமோ அந்த வகையில அதை ஏத்துக்கணும். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு விதமான சந்தோஷம் இல்லைன்னா உங்களுக்கு இயல்பான சந்தோஷம் எதுல கிடைக்குமோ அதை ஆரம்பிங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைச்சி எது வாழ்க்கைக்கு உருப்படியான விஷயங்கள் இருக்கோ அதுல கொண்டு வந்து நிறுத்துங்க. ஆனா அந்த இயல்பான சந்தோஷம் உங்களை அழிக்க வந்ததா, பாவத்தை செய்யக்கூடியதா இருக்கவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்றேனே, உங்களுக்கு தூங்குறது ரொம்ப பிடிக்கும். பகல்